வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து போன வாரத்தில் நிறைய டவுட்டு கேட்டாங்க. அதிகமானவர் கேட்டது வந்து செப்டிக் டேங்க் தொட்டி மேலே டாய்லெட் பாத்ரூம் கட்டலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செப்டிக் டேங்க் தொட்டி அமைக்கலாம். மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வீட்டுக்குள்ளே தான் வருது, அந்த ரூம்குள்ளேயே வந்துடும். அதுக்கு மேலே டாய்லெட் பாத்ரூம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ ரூம்குள்ளே தான் கொண்டு வந்துருக்குறோம். இதுக்கு மேலே அப்படியே டாய்லெட் பாத்ரூம் கொண்டு வர மாதிரி தொட்டி கட்டி பூசியாச்சு. இதுதான் முக்கியமானது. இந்த போட்டிருக்கிற அந்த பட்டிய கல் தான் முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா உயரம் குறைஞ்சது ஒரு 5 இன்ச்சாவது உயரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு போடும்போது பெல்ட்டு மேலே வந்து இந்த தொட்டிக்கு மேலேயும் சேர்த்து காங்கிரீட்டு போட்டுட்டிங்கன்னா ஒன்று போல் க்ரிப்பாக இருந்துக்கிறோம். அதாவது நம்ம நார்மலாக வந்து பேஸ்மெண்ட்டை ஹைட்டு ஏற்றுவோம் பாருங்கள், அதை விட ஒரு 6 அடி இறக்கி போட்டு இந்த கல்லை போட்டு மேலே வந்து பெல்ட்டு போடுங்க. இப்போ இது வந்து மேலே ரூம் கட்டியிருக்கிறோம். அப்போ நமக்கு இது வந்து ஒன்று போல் கொண்டு வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம வந்து லிண்டல் காங்கிரீட்டு போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தேடு தான். அதனால் தாராளமாக கட்டலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முறைப்படி.